ஐநூறு ஐநூறு ஆயிரம் ஆயிரம்.
டெடி எல்லா வெரைட்டிஸும் வா சூப்பர். என்ன இந்த இடத்துல டெனிம் என்ன? ஆ ஓகே மக்களே, சிட்டி டெக்ஸ் வந்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம்.
எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம்.
ஓகே. ஆஹா. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி kanagapuram ரோட்டில் நின்று கொண்டிருக்கோம். இப்போ தீபாவளி சீசன். இன்றைக்கி kanagapuram ரோட்டில் கடுமையான ஆட்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. தீபாவளி சேல்ஸ் நிறைய போட்டிருக்கிறாங்க. என்னென்ன சேல்ஸ் இருக்குது, என்ன விலை போகுது, இது தொடர்பான ஒரு காணொலி தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி போவோம். கிளிநொச்சியில் தீபாவளி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டது, கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, புதுசாக என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சேல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அலா டெக்ஸ்டைல்ஸ் செருப்பு சேல்ஸ் நடக்குது போல். மூன்று சோடி செருப்பு அஞ்சூறு ரூபாயா. ஹாப்பி ஹில்ஸ் இதுதான் மூணு சோடி, இதுதான் மூணு சோடி, மூணு சோடி அஞ்சு ரூபாயா. ஓகே, ஹாப்பி ஹில்ஸ் வந்தீங்கன்னு சொன்னால் அதை பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து வேறு கடையில் போய் பார்ப்போம். வேறு இதுக்கு வரது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கடையில் பெரிய தீபாவளி சேல்ஸ் மற்ற பக்கம் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே ஒரு கடை இருக்குது. அடுத்து கேக் கடை ஒன்று இருக்குது இந்த இடத்துல.
மலிவான விலையில் சாரி மற்றும் சேல். லக்ஷ்மி
இசைதானே ஓ இசைதானே, ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை கட்டுவது இசைதானே.
நல்ல வலையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சேல்ஸில் குறைஞ்ச விலையில் விற்கிறாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது kanagapuram ரோட்டில். முந்நூ எல்டி கிட்ஸ் சோன். ஓகே, இதில் அப்படி என்ன இருக்குது? பெண்களுக்குரிய ஆடைகள், சிறியவர்களுக்குரிய ஆடைகள் இருக்குது. நல்ல ஷர்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஷர்ட் துணி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். கிட்ஸ் சோனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதை பார்க்கக்கூடியா இருக்கும். அடுத்தது பரிங்கா பர்னிகா காலனியகம். உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் கியூடெக்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஆ வேணுங்கிற டி டிசைன் கியூடெ கியூடெக்ஸ்லாம் வச்சுருக்கேன்.
ஆ சரி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மறந்துட்டீங்க போல.
இந்த எலிசபெத்தில் என்ன விலையா? இது நூறு ரூபாய்.
நூறுரூவா. அப்போ சோடி நூறுரூவா.
ம் வேறு எது?
அதெல்லாம் இருநூறுவா, இருநூற்றம்பது, அதெல்லாம் ஆயிரம் ரூபா. எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபா.
இதில் எந்த ஷூ எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய். எந்த கடைக்கு வரணும் இது?
இது பர்னியா, பர்னியா காலனியம் இல்லாட்டி பர்னியா ஃபேன்
ஓகே, தரணிகாத் காலனியகம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ எந்த கடை அடையாளப்படுத்துறது என்ன?
இல்லாட்டி பர்னியா காலனியம்.
ஓகே, இந்த பாருங்கள், மேலே போர்டையும் காட்டுறோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எந்த செருப்பு எடுத்தாலும் ஆயிரம் ரூபா தான். நல்லா விலை குறைஞ்ச விலையில் செ செருப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இங்கால என்ன மாதிரி விலையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையா?
எல்லாம் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, எல்லாம் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்குரிய விலை தான். கண்டிப்பாக. ஓகே, தீபாவளி பிஸ்னஸ் தான் போய் கொண்டிருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். Manju sports fix my phone shop இருக்குது. அடுத்து எஸ்பிஎம் ஸ்டோர் ஸ்டோர் இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் சனப்புழக்கம் குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் இந்த இடத்துல. மல்லிகா உணவகம், சுவர்ணா ஹார்ட்வேர். ஓகே, எனி க்ரௌடாக தான் இருக்கும் இங்கால பக்கம்.
தருண் நகை மாடம் தாண்டினோம்னா அங்கால எல்லாம் இரண்டு செட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவான்னு போர்டு போட்டுருக்குறாங்க. அதில் அதில் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால பெண்களுக்குரிய ஆடைகள்.
ஓடி ஓடி அண்ணாங்க வாங்க, ஆயிரம் ரூபாய் போட்டுட்டு போங்க. பிடிச்சா இருக்கா பிள்ளைங்க? வாங்க, உள்ளுக்கு வாங்க, போய் வாங்க வாங்க வாங்க. இதெல்லாம் வந்தீங்கன்னா கடைக்கு பார்க்கலாம். ஓடியா ஓடியா மூணாயிரம் வித்தியாசம்.
அப்படியே சொல்லி விடுங்க இருக்கா, சொல்லி விடுங்க இருக்கா.
ஓடியாங்க மலிவு மலிவு. இன்றைக்கு இன்றைக்கு மட்டும்தான், பொழுதுனா கிடையாது. ஆயிரம் ரூபாய், மூவாயிரம் விட்டது ஆயிரம் ரூபாய் மட்டும் இன்றைக்கு வித்தியாசம் தெரியுதா? வேற நம்பி வாங்க.
ஓகே,
ஓடியா ஓடியா மலிவு மலிவு.
மூணு மூன்று இடத்து.
ஓடியா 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 மலிவு மலிவு. ஓடியா
ஓகே, வித்யா புடவைகளுக்காகத்தான் இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்குது.
ஓடியா
பாருங்கள் எப்படி சனம் வேண்டும்.
ஓடியாங்க மலிவு. ஆயிரம் மட்டுமே, ஆயிரம் மட்டுமே. அக்கா எத்தனை எடுத்தாலும் சரி ஆயிரம் ரூபாய் மட்டும். ஒரு கவனம் ஆயிரம் ரூபாய். நீங்க எத்தனை வரணும்? ஓடியா ஓடியா மலிவு மலிவு. ஓடியா ஆயிரம் ரூபாய் கவனம் ஆயிரம் ரூபாய் மட்டுமே. ஓடியா ஓடியா மலிவான ஓடியா
மல்டி சாய்ஸ். அடுத்து இதுலேயும் சேல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஒரு செட் ஆயிரத்தி எட்நூறுவா. இந்த இடத்துல டெனிம், என்ன டெனிம் சாரம் எழுநூற்றி ஐம்பது ரூபாயா. இதெல்லாம் பார்க்கலாம். கல்கி துணி
ஐநூறு
முந்நூற்றி ஐம்பதா. சொல்லுங்கள் உங்களோட விலையெல்லாம் சொல்லுங்கள் அப்படியே.
ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஆயிரம் ஐநூறு ஐநூறு ஆயிரம்.
ஓகே, எது எது ஐநூறு எது ஆயிரம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். எதெல்லாம் இதெல்லாம் அஞ்சூறா? அதான் பில் இருக்குது என்ன? ஆ, இதுகள் ஓகே. ஆ, இதுக்குரியது.
நைட்டி ஐநூறு, ஷோர்ட்ஸ் ஆயிரம், கவுன் ஆயிரம், பிளாசா ஐநூறு, ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் என்ன விலை? இந்த இது ஆயிரமா? ஓகே, வேறு என்ன போட்டுருக்கீங்க? இந்த இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு. இதெல்லாம் ஆயிரத்து. வேறு இந்த ச அதாவது இந்த சேல் சேல்ஸ் இருக்குமில்ல, இதே சே ஆ இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு ஷர்ட். இது ஆயிரத்தி ஐநூறு. அந்த இருக்கு ஆயிரத்தி இருநூறு ஷர்ட்.
அது பார்த்துட்டோமோ, அதை எடுத்துட்டேன். இதுதான் உங்களோட கடை. என்ன கடை? என்ன கடை பேர் என்ன?
City Tex.
ஆ okay மக்களே, சிட்டி டெக்ஸ் வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பார்த்த பொருள்லாம் நீங்கள் மலிவாக வாங்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இது என்ன விலையாக்கா?
ஆயிரம், ஐநூறு, ஆயிரம், ஐநூறு, ஐநூறு, ஆயிரம், ஆயிரம்.
இதெல்லாமா? ம்
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. அங்கே ஆயிரம் ரூபா. நல்ல கவுன் அண்ணா.
ஆ
நல்ல கவுன் ஆயிரம்.
ஓகே. ஆ எங்களோட மீடியாவில் தாங்க்கா வரும். ஓகே, நாளைக்கு எல்லாம் வருவாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வருவாங்க. எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லுங்க கொடுங்க. எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லி கொடுங்க.
எல்லாரும் வாங்கோ, வந்து எல்லாரும் எடுங்க தீபாவளி.
ஓகே ஓகே, அப்படியே பார்த்தா அங்காலையும் சில சேல்ஸ் எல்லாம் இருக்குது போல். தம்பி என்ன விலை இதெல்லாம்? எழுநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா? அதான் இதில் என்ன இருக்குது? ஹெட்செட்டா? இது இருநூறுபா. ஓகே, இது எந்த கடை? சாம்சங். என்ன lucky dial lucky phone shop. Okay, இங்கே வந்தீங்கன்னா இதுகெல்லாம் மலிவாக வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாளைக்கு kanagapuram ரோடுக்கு வந்தால் இந்த கடைக்கு வந்துட்டு போங்க என்ன. ஓகே, தொடர்ந்து அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் வா, சின்ன பிள்ளைகளுக்கான எல்லாமே இருக்குது பாருங்க. வேறு லெவலில் இருக்குது. இதுதான் சின்ன பிள்ளையிலே இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, யாசோ ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் நிறைய பொருளை வாங்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தீபாவளி தீபாவளி உடுப்பெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க கிட்ஸ். ஓகே, அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஆயுர்வேத மருந்து கடை இருக்குது. இங்கேயும் ஏதோ சேல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஏதோ சேல்ஸ் தான் போல், என்ன விலைன்னு தெரியலை. பிஸியாக நிற்கிறாங்க. ஷர்ட்டில் என்ன விலை போகுது? ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஆயிரம். எந்த எந்த கடை உங்களோட? எந்த கடை? எந்த கடை? முபாரக். ஓகே மக்களே, நாளைக்கு நீங்கள் முகா முபாரக் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மலிவான விலையில் ஷர்ட்லாம் வாங்கி கொள்ளலாம். ஓகே, அடுத்து ஓகே முபாரக். அடுத்து வித்யா புடவைகம் இன்னொன்றும் இருக்குது இந்த இடத்துல. ஓகே, நல்ல புதிய டிசைன் சல்வார் அதுகெல்லாம் இருக்குது.
இஷாரா, இஷாராவிலே நல்ல மலிவான வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் பொருள்லாம். ஓகே, அப்படியே நாங்கள் kanagapuram ரோட்டில் இப்போ மற்ற பக்கம் போகிறோம் நாங்கள். ரெட்வி முன்னுக்கு ஒரு வடை கடையும் இருக்குது.
வாங்க அம்மா வாங்க, நல்ல சரம் இருக்கு பாருங்க. நல்ல சரம் ஐநூறு, வெறும் ஐநூறு.
பரந்தாமன் புடவைகம்.
அழகான கவுன், எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம். வாங்கம்மா வாங்க, எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம்.
எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரமா?
வாங்க அம்மா வாங்க, எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம். வாங்க, எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம். வாங்க அப்பா வாங்க, நல்ல சரம் இருக்கு. எந்த சரம்?
ஏய் தம்பி, இது எந்த கடை உங்களோட? எந்த கடை?
பரந்தாமன் புடவை
பரந்தாமன் புடவையத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல கவுன்கள் இருக்குது.
நல்ல கவுன், எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம்.
என்ன விலை போகுது இதெல்லாம்?
வாங்க, எந்த கவுன் எடுத்தாலும் நல்ல கவுன் பாருங்க.
எந்த கவுன் எடுத்தாலும் நல்ல டிசைன்ஸில் இருக்குன்னு
நல்ல டிசைன் இருக்கு, நல்ல கவுன். எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம் ஆயிரம்.
ஆயிரம். ஓகே. ஆஹா
அதை விட அப்பா சரம் இருக்கு, எந்த சரம் எடுத்தாலும் ஐநூறு.
ஆ எங்கே சரமலை? எங்கே அங்காள பக்கம் என்ன? ஓகே ஓகே மக்களே, நாளைக்கு நீங்கள் தீபாவளி கூட எடுக்கிறேன்னா பரந்தாமன் புடவையத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மலிவான நிறைய பொருளை வாங்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த இந்த சரம் இந்த சரம் ஐநூறு, வெறும் ஐநூறு. எந்த சரம் எடுத்தாலும் ஐநூறு.
இது அஞ்சூறா? அஞ்சூறு. ஆமாம், ஃபுல்லாக விரித்து காட்டுங்களேன். ஷே,
பாருங்க, எந்த சரம் எடுத்தாலும் ஐநூறு, வெறும் ஐநூறு.
வா, சூப்பர். என்ன? ஓகே, வேறு என்ன சேல்ஸாக போட்டிருக்க? வேறு என்ன இருக்குது?
ஓ, இது சரி பாருங்க,
ஆ, இதெல்லாம் தானே. ஆ, எண்ணூற்றி ஐம்பது, அஞ்சூறு. இது எண்ணூற்றி ஐம்பது என்னத்துக்குரியது?
எண்ணூற்றி மற்ற கவுன் எண்ணூற்றி ஐம்பது.
அட, ஆ, அங்கால இது ஆயிரம், இது எண்ணூற்றி ஐம்பது என்ன?
ஓ, எண்ணூற்றி ஐம்பது.
ஓகே, நாளைக்கு kanagapuram வீதியில் தீபாவளி உடுப்பெடுக்க வந்தீங்கன்னு சொன்னால் பரந்தாமன் புடவையத்துக்கு முன்னுக்கும் குறைந்த விலையில் இப்போ வாங்கக்கூடிய நிறைய பொருள் இருக்குது, வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள எந்த கவுன் எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்க்குள்ள.
ம், ஓகே, சரிங்க. ஓகே, இதை பார்த்துருப்பீங்களா? அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் இந்த அப்படியே கேமராவை கேட்டவங்க சுற்றி சுற்றி போகிறாங்க. அப்போ சின்ன பிள்ளைகளோட கிட்ஸுக்குரிய டெடிஸ், சின்ன வாகனங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆ தம்பி வணக்கம். எந்த shop உங்களோட கடை பேர் என்ன? எஸ்ஆர்டி. ஓகே, இது வந்து எங்கே இருக்குதுன்னு சொன்னால் kanagapuram, Kilinochchi kanagapuram ரோட்டில் வரும்போது எஸ்ஆர்டின்னு ஒரு shop இருக்குது. என்னென்ன பொருள் வச்சுருக்கிறீங்க தம்பி? என்ன விலை என்று இருக்கா சொல்லுங்கள்.
சகல விதமான காஸ்மெட்டிக் ஐட்டங்களும் இருக்கு.
எடுத்துக்கோ. ம் ஆ
கிளிப்புகள் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் கிளிப்புகள் இருக்குது.
ஆ ஆ, கிளிப்பெல்லாம் இதெல்லாம் இருநூறுவா தானா? அட
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா. இது நூற்றி ஐம்பது, இருநூறு.
ஆ ஓகே, இருங்க.
பொம்மை டெடியல்,
இது இது நூற்றி ஐம்பது ரூபாய் என்ன? நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவாய்க்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. வேறு என்ன இருக்குது?
பொம்மை டெடியெல்லாம் ஆயிரம் ரூபா.
அட இது இதெல்லாம் என்ன விலை போகும்?
ஆயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஆயிரம் ரூபா.
இதெல்லாம் ஆயிரம் ரூபாய். ஆஹா. வேறு இந்த இந்த டெடி என்ன விலை போகும்?
இதெல்லாம் எழுநூறுரூவா.
எழுநூறுரூபா. ஓகே, ஒன்று கீழே வந்துட்டார். இவர் எழுநூறா?
ஓ, இதெல்லாம் விளை சின்ன பிள்ளைகள் விளையாடுற எல்லா ஐட்டங்களும் எழுநூறு.
எழுநூறு. எல்லாம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, வேறு என்ன வச்சுருக்கிறீங்க?
எங்கள்கிட்ட சைக்கிள் இருக்குது.
சைக்கிள், சின்ன பிள்ளைகளுக்கு சைக்கிள் என்ன விலை போகுது?
இருபது இருபது இன்ச்சு சைக்கிள் வந்து பதினாறாயிரம் ரூபா.
இது பதினாறாயிரம் என்ன?
ஓ, மற்ற பன்னெண்டு இன்ச்சு சைக்கிள் இருக்குது.
ம்
அது வந்து உங்களுக்கு நாங்கள் பதிமூன்று ஐநூறு, பன்னெண்டு அஞ்சூறு தருவோம்.
பன்னெண்டு அஞ்சூறு.
மற்ற பதினாறு இன்ச்சு சைக்கிள் இருக்குது.
ம்
அதில் சஃபாரி மாடல் சைக்கிள் இருக்குது.
ஆ
அந்த சைக்கிள் உங்களுக்கு நாங்கள் வந்து பதினாலு ஐநூறு, பதினாலாயிரத்துக்கு தருவோம். மற்ற ஜீப் இருக்கு எங்கள்கிட்ட.
பதினாயிரத்தி அஞ்சூறு இருக்குது.
மாடல் மாடல் ஜீப், மாடல் மாடலாக ஜீப் இருக்கு அண்ணாச்சி.
ஓ அட ஆ வா ஓகே. இப்போ இந்த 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 ஜீப்பிൻ്റെ விலை என்ன விலை? இந்த ம்
இந்த ஜீப்பில் விலை வந்து நாங்கள் முப்பத்தி நாற்பத்தி அஞ்சு விற்றுனாங்க.
ஆ
தீபாவளி ஆஃபரோட நாற்பது போகுது.
அட
இது முப்பத்தெட்டு விற்றுனாங்க, முப்பத்தாறு போகுது.
ஓகே மக்களை பாருங்கள், இது வந்து நாற்பத்தையாயிரம் விற்கப்பட்டது. இப்போ தீபாவளிக்காக வேண்டி நாற்பதாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. இது வந்து என்ன விலை பக்கத்தில்?
அதே முப்பத்தெட்டாயிரத்துக்கு விற்றது. இப்போ நாங்கள் முப்பத்தாறுக்கு விற்கிறோம்.
முப்பத்தெட்டாயிரம். ம் நல்ல லைட்டெல்லாம் போட்டு டிசைனாக இருக்குது என்ன இது?
ஓ,
ஒருக்கா லைட்டாக ஒருக்கா போட்டு விடுங்க அதுக்கு. ஆ இதுக்கும் அப்படி தானே?
பாருங்க வாரேன்.
ஆ முன்னுக்கே பெரிய விளையாட்டெல்லாம் காட்டியிருக்கிறாங்களே என்ன? ஆ
மற்ற எல்லாத்துக்கும் அஞ்சு மோட்டார், அஞ்சு மோட்டார்ஸ் எல்லாத்துக்கும் அஞ்சு மோட்டார்.
ஓகே. ஆ ஆ இது மோட்டர். ஆ ம் ம்
சிக்ஸ் மந்த் வாரண்டி நாங்கள் கொடுப்போம் பில்லில் பதிஞ்சு.
ம் ம்
அதை தவிர அவங்களுக்கு அந்த மோட்டர்லேயோ லைட்லேயோ எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை அவையில வீட்டை போய் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதுக்காகவே காசு எடுக்கல.
ம்
மற்ற இந்த ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் இருபத்தெட்டு முப்பது.
ஆ இதை இது அதை விட குறைஞ்ச விலையா? ஆ இருபது.
இது வந்து முப்பதினாயிரம் ரூபா.
ம் என்ன விலை?
முப்பதினாயிரம் ரூபா, முப்பது.
முப்பது. ஓகே, அது அங்கால இருக்குது.
அங்கால இருக்கிறது. இது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வரும்.
ஆ
இதில் லைட் மாடல் வேறு வேறு டிசைனில் இருக்கு. இது வந்து பெரிய ஒரு கார் மாடல்.
Car model. ம் ஆ இது
அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு. அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு. அது இருக்கும். கோவில் கோவிலும் சுத்தும்.
ஆ ம்
அஞ்சு மோட்டார், கேண்டில் ஒரு மோட்டர், எல்லாத்துக்கும் ரிமோட் வரும்.
அட ஆ
ரிமோட்டுக்கு பெட்டி ஃப்ரீ, நாங்கள் பெட்டி ஃப்ரீயாக போடுவோம்.
ம் ம்
இது வந்து இது வந்து இதில் லைட்டும் அதில் மட்டும்தான் லைட் வரும்.
ம்
இது கொஞ்சம் லைட் டிசைன் குறைவு. முப்பத்தி மூன்று.
ஆ இது முப்பத்தி மூன்றாயிரம்.
ஓ, எங்கள்கிட்ட இருபத்தி நாலு ஐநூறுக்கு ஒரு கார் இருக்குது.
ஓகே, இந்த கடைக்குள்ளே போகிறோம் நாங்கள்.
ஆனால் எல்லாம் வெட்டி போடுங்க. சிமிக்கி ஐட்டங்கள் இருக்கு எங்கள்கிட்ட.
ஓ ம்.
இதை வந்து நாங்கள் ஓ மலிவாக தான் கொடுக்குறோம்.
இதெல்லாம் என்ன தீபாவளிக்காக மலிவாக தான் கொடுக்குறீங்களா?
ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவா, எண்ணூறுரூவா, ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் எல்லா சிமிக்கியும்.
அறு ஆ அந்த எல்லாம் இருக்குது.
இப்படி ஓ கலராக உண்டா கலராக எடுக்கலாமே.
ஓகே, வேணுங்கிற டிசைன்ஸ் எடுக்கலாம் என்ன? ஓகே,
அதுக்கு தேவையான டிசைனில் ஓ நாங்கள் கொடுப்போம்.
எல்லா டிசைன்ஸும் இருக்குண்ணே.
மற்றது வந்து டெலிவரி திங்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
ஜிமிக்கிகள்.
டெலிவரி திங்ஸ் எப்படின்னா பதினெட்டாயிரம் பதினேழாயிரத்துக்குள்ளே நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு பொருள் ஒரு டெலிவரிக்கு ஒரு பிள்ளைக்கு தேவையான முழு ஐட்டம் நாற்பத்தஞ்சு செட் அப்படியே நாற்பத்தஞ்சு செட்டாக கொடுப்போம்.
ம் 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 அடண்ணா.
மற்ற கேர்ள்ஸுக்கு தேவையான காஸ்மெட்டிக் ஐட்டங்கள் க்ரீம் க்ரீமில் இருந்து பாடி லோஷன், ஃபேஸ் வாஷுகள் எல்லா ஐட்டங்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ, காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸும் இருக்குது என்ன உங்களுக்கு? ம் ம்
மற்ற அப்படியே இங்கே வந்தீங்கன்னா செடி இருக்குன்னா செடி வந்து அஞ்சரை அடி அஞ்சரை அடி அஞ்சரை அடி உயரம்.
ம் அப்படி அஞ்சரை அடி உயரமா? இது என்ன விலை போகுது?
இந்த ஆ இந்த செடி வந்து ஒம்பதினாயிரம் ரூபா போகுது. ஓ மற்ற அஞ்சரை அடியில் ஒல்லி செடியும் இருக்குது.
ஒன்பதனாயிரம். ஆ
அது வந்து எட்டாயிரத்தி ஐநூறு போகுது.
ஆ ஓகே. இப்போ இங்கே வந்தால் அந்த டெடி டெடி எல்லா வெரைட்டிஸில் இருக்குது, வேணுங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
மற்ற இதுகளில் ஓ இது ரெண்டாயிரம் ரூபா.
ம் இது ஆ
ஓ அது ஆயிரம் ரூபா அந்த செட்.
ஆ இது என்ன?
நாங்கள் மற்ற கணக்கு கணக்கு டிசைனில் அதுக்கு தேவையான டிசைனில் கொடுப்போம்.
ஆ ஓகே. ம் இது என்ன ரெண்ட்டுக்கா இல்லாட்டி இது?
இல்லை இது ஜுவல்லரிஸ் வந்து அவைக்கு புரண்டியோட நாங்கள் கொடுப்போம். எல்லாத்தோட விலையும் குறைவு, ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா அப்படி புரண்டியோட கொடுப்போம்.
அடடா அட ஆ இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது.
ஓ டென் மந்த் இது வந்து மூவாயிரத் மூவாயிரம் ரூபா.
இந்த இதெண்ட விலை இருக்கா சொல்லுங்க? மூவாயிரம் சொச்சம். ம்
இது வந்து டென் மந்த் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் வாரண்டி கொடுப்போம்.
ஆ அட ஆ
பத்து மாதம் எல்லாத்துக்கும் வாரண்டி. சிலைகள் இருக்குது, சிலையும் அப்படித்தான்.
ஓ மேடம், குபேரன் சிலை இருக்குது வேணுங்கிற
ஓ முருகன் சிலை, குபேரன் சிலை, எல்லா சிலையும் இருக்குது.
எல்லா சிலையும் இருக்குது.
சேவல், கோழி எல்லாத்துக்குரிய சிலையும் இருக்குது.
ம்
அவைக்கு தேவையான சிலையை எடுத்துக்கொள்ளலாம் விலை குறைவாக. அது அப்படியே வந்தால் சென்ட் ஐட்டங்கள், கியூடெக்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா, நானூற்றம்பது ரூபா, அறுநூறுவா அப்படி.
ஆ ஓ
மற்ற அப்படி இந்தியாவில் வந்தீங்கன்னா அலோவேரா ஃபேஸ் வாஷில் இருந்து scent item, gel, rose water,
அந்த எல்லாமே இருக்குண்ணே. okay மக்களே, இப்போ நாளைக்கு நீங்கள் தீபாவளி உடுப்பெடுக்க வந்தீங்கன்னு சொன்னால் என்ன கடை இருக்கா சொல்லுங்கள் உங்களோட கடைக்கு?
S R D fancy house.
Okay, S R D fancy ஹவுஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மலிவாக நிறைய பொருளை வாங்கக்கூடியதாக இருக்கும் என்ன?
ம்.
ஓகே சரி சார். இப்போ நாங்கள் தொடர்ந்து மற்ற ஒரு கடைக்கு போய் பார்க்கலாம். அப்படியே முன்னுக்கு ஓகே எல்லாமே இருக்குது. இந்த லைனுக்கு வந்தால்
மலிவான விலை தானே. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு நல்ல கவுன் நல்ல மாடல் கவுன் ஆயிரம் ரூபாய். ஆ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு வாங்கி.
ஓகே மக்களே, இன்றைக்கி நாங்கள் வந்து kanagapuram ரோட்டில் நிற்கிறோம். கிளிநொச்சி தீபாவளியை முன்னிட்டு நிறைய சேல்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க. ஸோ அதை தான் எடுத்து காட்டியிருக்கேன். தீபாவளிக்கு நீங்கள் உடுப்பு உடைகள் வாங்கணும்னு சொன்னால் kanagapuram road பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா கடை இடத்துலையும் நல்ல மலிவான பொருட்கள் வச்சுருக்கிறாங்க, வாங்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு இருக்கிறோம். kanagapuram road எப்பயுமே பிஸியாக இருக்கும். இப்போ தீபாவளினால தீபாவளி அன்றைக்கு கிளிநொச்சியில் இப்படி தான் இருக்குது. சனப்புல கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது இந்த இடங்களில். இப்போ நாங்கள் a9ல போய் கொண்டிருக்கிறோம். பிஓசி பேங்க் முன்னுக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அப்பி கிளிநொச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட வந்து வந்துட்டோம். இதை தாண்டின உடனே பழைய கச்சேரி வருது. பழைய கச்சேரிக்கு முன்னுக்கு சேல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஓகே, இதையும் ஒருக்கா பார்ப்போம், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து இனிப்பு பண்டங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்குது. இங்காலையும் ஒரு கடை இருக்குது.
வன்னி கல்லூரியா, காலேஜ் ஆஃப் வன்னி. இந்த இடத்துல பிளான்ட்டுகளும் இருக்குது.